அவல் கேசரி எப்படி பண்ணலான்னு MouMee Kitchenல பார்க்கலாம் இன்றைக்கி. அதற்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 1 கப் அளவுள்ள அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் அப்படியே சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணி விட்டுருங்க. பண்ணிட்டீங்கன்னா, அதாவது என்னென்னா, இந்த அவல் வந்து அப்படியே நல்லா நொறுங்குற மாதிரி நீங்கள் வந்து இதை ரோஸ்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஆறுன உடனே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வந்துடும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ கேசரி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம என்னென்னா அதுக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கிறோம். 3/4 கப் அளவுள்ள வெல்லம் எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கப் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன் நான். 1 கப் அவல், 3/4 கப் நாட்டு சர்க்கரை. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரையை வந்து கரைக்கிறதுக்கு 3 கப்பு மெஷரிங் கப்பில் உள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து நல்லா அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கேசரி கிண்டுறதுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் காஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நட்ஸ்னாலும் போட்டுக்கோங்க. பாதாம், முந்திரி, உலர் திராட்சைகள் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா ஒவ்வொரு முந்திரி பருப்பும் நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து நம்ம வறுத்து விட போகிறோம் அந்த நெய்யில். இது நல்லா வறுபடட்டும். இது கூட பாதாம் பருப்பு போட்டாலுமே இது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த நெய்யிலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ரவை சேர்த்துக்க போகிறோம். ரவையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுள்ள ரவை. அந்த 1/4 கப் அளவுள்ள ரவையை வந்து போட்டுட்டு இந்த நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து வறுத்து விட போகிறோம். பாருங்கள், அந்த நெய்யிலேயே வந்து ரவை நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்ட உடனேயும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்க அந்த சர்க்கரை தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இதுதான் இதுக்கு ஃபுல்லாக தண்ணி, நம்ம வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஊற்றலை. இப்படி இருத்துனா தான் உங்களுக்கு கடைசியில் அந்த கல் மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடிகட்டி வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த வெல்லம் தண்ணியிலேயே தான் வந்துட்டு அந்த ரவை கொதிக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த ரவை வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். ரவை வந்து நல்லா வெந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியிறப்ப கொஞ்சம் தண்ணி வந்து வத்தட்டும். கொஞ்சம் கூட பச்சை தண்ணியாக இருந்ததில் நம்ம ஊற்றுனப்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவை சேர்ந்தனே கெட்டி ஆயிட்டிருக்கு. கொஞ்சம் கெட்டியான உடனேயும் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து இதோட சேர்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த ரவை வந்து மொறு மொறுன்னு ஆயிருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் உடச்செல்லாம் போட தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக அந்த 1 கப் அளவுள்ள ரவையையும் சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டுட்டே வரும் அந்த கேசரி. பாருங்கள் நல்லா வந்து கெட்டிப்பட்டுருக்கு. இதை வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த நெய்யிலையே நீங்கள் வதக்குறீங்க. இதை வந்து வதக்கி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு கேசரி வந்து ரெடி ஆகும். பாருங்கள், இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அவல் கேசரி ரெடி.